இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
HRD மீதான விசாரணை எந்த ஓர் இடையூறுமின்றி விசாரணை நடைபெற அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் MACC வேண்டுகோள். மனிதவள அமைச்சிலிருந்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதை அடுத்து HRD மீது மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACC விசாரணையை தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. தேசிய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அறிக்கையில் HRD கோப்பின் நிர்வாக பலவீனங்கள் உள்ளிட்ட 12 அம்சங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. 2009ஆம் ஆண்டு MACC சட்டத்தின் கீழ் வரும் குற்றவியல் அம்சங்கள் தொடர்பான விவகாரங்களிலேயே கவனம் செலுத்தப்படும் என அறிக்கை ஒன்றில் அவ்வாணையம் அறிவித்துள்ளது. எந்த ஓர் இடையூறுமின்றி விசாரணை நடைபெற அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அது கேட்டுக்கொண்டுள்ளது. செந்தூல் கம்போங் ரயில்வே ஸ்ரீ நாகம்மாள் கோவில் விவகாரத்தில் தலையிடும் மூன்றாம் தரப்பு யார்? ஆலய செயலாளர் ஹரிஹரன் போலீசில் புகார். செந்தூல் கம்போங் ரயில்வே ஸ்ரீ நாகம்மாள் கோவில் நிலப்பிரச்சினை இன்னும் தீர்வு காணப்படாமல் இருக்கும் வேளையில் கோவில் நிர்வாகத்திற்கு தெரியாமல் மூன்றாம் தரப்புடன் YTL மேம்பாட்டு நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. நாகம்மாள் கோவில் நிர்வாகம் முறையாக தேசிய பதிவு இலாக்காவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. YTL மேம்பாட்டு நிறுவனம் எங்களிடம் மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமே தவிர திடீரென முளைத்த மூன்றாம் தரப்புடன் அல்ல என்று அவர் சொன்னார். இது தொடர்பாக இன்று காலையில் செந்தூல் காவல் நிலையத்தில் புகார் செய்ததாக ஹரிஹரன் தெரிவித்தார்.
வணக்கம், நான் ஹரிஹரன், ஸ்ரீ நாகம்மா கோயில் செக்ரட்டரி பேசுகிறேன். எங்கள் கோயிலில் வந்து முறையான செக்ரட்டரி தலைவர் எல்லாம் நாங்கள் தான். இல்லை, எங்கள் கோயிலில் இப்போ சமீபத்தாக என்ன இது தெரிவிக்கிறேன் என்றால், மூன்றாவது தரப்பினர் வந்து யாரோ போயிட்டு ஒய்டிஎல் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க கேள்விப்பட்டு இன்றைக்கி நான் வந்து பாலாயில் ஒரு புகார் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நாங்கள் தான் வந்து ஆரம்பத்திலேருந்து இன்னி வரைக்கும் இந்த கோயில் நிர்வாகம், கோயில் கட்டினது நாங்கள் தான் வந்து ஆர்ஓஸில் பதிவு செய்யப்பட்ட நிர்வாகம். இந்த மாதிரி மூன்றாவது தரப்பு யார் இருந்தாலும் வைத்தியலோ இல்லை யார் சம்மந்தப்பட்டவங்க வந்து போய் தலையிடக்கூடாது. என்ன கோயில் விவகாரத்தை வந்து எங்ககிட்ட தான் பேசணும்னு இன்றைக்கி பாலாயில் வந்து நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன்.
போலீஸ் புகாருக்கு பின்னர் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். மைக்கா மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ AK Ramalingam மற்றும் பத்து தொகுதி தலைவர் பாலகுமாரன் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் இந்த இஷ்யூ வந்து நிச்சயம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இஷ்யூ தான். செந்தூல் கம்போங் ரயில்வேல அமைந்திருக்கக்கூடிய நாகையம்மன் கோயில் விவகாரம் பற்றி தான் இங்கே இன்னைக்கு வந்து செந்தூல் காவல் நிலையத்தில் ஒரு புகார் செய்யப்பட்டிருந்தது. இந்த புகாரை செஞ்சது வந்து கோயிலுடைய செயலாளர் ஹரி அவர்கள். இந்த புகாரில் என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா, கோயில் சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைகளை வந்து இது நாள் வரையில கையாண்டு வருவது கோயில் நிர்வாகம். முறையாக கோயில் தலைவர், அவங்க துணைத் தலைவர், அப்புறம் செயலாளர், இவங்க இப்போ இந்த கோயில் சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர் தான் இதை வந்து இதுவரையில வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த மேம்பாட்டு நிறுவனத்தோடு, அதாவது YTL நிறுவனத்தோடு இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்க வேலையில இப்போ திடீர்னு ஒரு தரப்பு, அதாவது மூன்றாவது தரப்பு, இந்த கோயில்ல வந்து எங்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ள வருவதாகவும், இதை வந்து YTL நிறுவனம் ஏற்றுக்கொண்டு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வந்திருக்க சூழ்நிலையில தான் இந்த தகவல் இப்போ செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது எல்லாரும் அறிந்தது போல கடந்த ஆண்டு டிசம்பர் மாசத்துல வந்து அந்த கோயில் உடைபடும் சூழ்நிலையிலிருந்து மீட்கப்பட்டு மாண்புமிகு பிரபாகரன் அவர்கள் மற்றும் துணை அமைச்சர் மாண்புமிகு சரஸ்வதி கந்தசாமி அவர்கள் இவர்களும் இணைந்து மேம்பாட்டு நிறுவனத்தோடும் மற்றும் கூட்டுறவு பிரதேச மாநிலத்தின் அமைச்சர் மாண்புமிகு ஜலேஹா அவரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறி கோயில் நிர்வாகத்துக்கு வந்த ஒரே தகவல் என்ன அப்படின்னா, மாண்புமிகு துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிற சூழ்நிலை என்ன அப்படின்னா, அந்த கடிதத்துல அவர்களால் வந்து இனி வந்து இந்த பிரச்சனை தீர்வு காண முடியாது, இதை வந்து கூட்டுறவு பிரதேசம் வந்து அவங்க அமைச்சர்கள் அவங்க முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கை விரிச்சதோட முடிஞ்சு போச்சு இந்த பிரச்சனை. அதன் பிறகு மாண்புமிகு பத்து நண்பர்கள் இன்னும் வந்து எந்த ஒரு முடிவும் தெரிவிக்காத சூழ்நிலை தான் இந்த இன்றைக்கு உள்ள சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல இப்படி ஒரு பிரச்சனை வரும்னா இதை கண்டிப்பா வந்து நிச்சயமா நாங்க வந்து இதை வந்து கேள்வி எழுப்பி தான் ஆகணும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை வந்து இனி மாயக்கா கட்சி மூலமாக கட்சியினுடைய தேசிய துணைத் தலைவர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவருடைய ஆலோசனை கேட்டு தான் இனி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை இந்த வேளையில நான் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஈசாவின் மரணம் தொடர்பில் நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும், டத்தோ கண்ணா சிவக்குமார் வேண்டுகோள். இணைய பகடிவதைக்கு ஆளான ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரி சில தினங்களுக்கு முன்னர் தற்கொலை செய்து கொண்டார். இவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று மலேசிய டைனமிக் காசை சீனார் சமூக நல இயக்கத்தின் தலைவர் டத்தோ கண்ணா சிவக்குமார் கேட்டுக்கொண்டுள்ளார். தற்போது சிலர் போலி கணக்கை பயன்படுத்தி மற்றவர்களை அவமானப்படுத்தி வருகின்றனர். அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்து இணைய பகடிவதை செய்யும் தரப்பினரை தண்டிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஈஷாவுக்கு ஏற்பட்ட துயரம் போல் இனி வேறு எவருக்கும் ஏற்படக்கூடாது. இதற்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். மேலும் டிக்டாக்கை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். தேவையில்லாத மற்றும் ஆபாசங்களுக்கு பயன்படுத்த வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
தற்கொலை செய்து கொண்ட ஈஷா மரணம் தொடர்பில் இதுவரை 9 பேரிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு. ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரி தற்கொலை மரண விவகாரம் தொடர்பில் 9 பேரிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். இதனை செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைவர் அகமது சுகார்னோ உறுதிப்படுத்தியுள்ளார். இணைய பகடிவதைக்கு இலக்கான ஈஷா எனும் ராஜேஸ்வரி கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பில் கடந்த சனிக்கிழமை டிக்டாக் பயனாளர் ஒருவரிடமிருந்து போலீஸ் புகாரை பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஈஷாவுக்கு எதிரான அவதூறு அச்சுறுத்தல்கள் தொடர்பான விசாரணையில் உதவ உள்ளூர் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். மேலும் இந்த வழக்கில் 9 பேரின் வாக்குமூலங்களை பதிவு செய்ததாக அவர் கூறினார். இந்த வழக்கு தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து வருவதாக அவர் மேலும் கூறினார். வெள்ள அபாயத்தை தணிக்க 12வது மலேசிய திட்டத்தின் கீழ் வெள்ளி 95 கோடி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் நதி பாதுகாப்பு மற்றும் வெள்ளத்தால் எழும் அவசரகால பணிகளுக்காக 12வது மலேசிய திட்டத்தின் கீழ் அரசாங்கம் 95 கோடி வெள்ளியை ஒதுக்கீடு செய்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. வெள்ள அபாயத்தை குறைப்பதற்கு ஏதுவாக நதிகளை பாதுகாக்க அந்த நிதியில் 41 கோடி வெள்ளி ஒதுக்கப்பட்டதாக எரிசக்தி மாற்றம் மற்றும் நீர் உருமாற்றத்துறை அமைச்சரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் கூறினார். எஞ்சிய 54 கோடி வெள்ளி வெள்ளத்தால் சேதமடைந்த கட்டமைப்புகளை சீரமைப்பது போன்ற அவசரகால பணிகளை மேற்கொள்ள வடிகால் மற்றும் நீர் பாசனத்துறைக்கு வழங்கப்பட்டது என்றார் அவர். இருப்பினும் இந்த நிதி ஒதுக்கீடு ஒவ்வொரு மாநிலத்தின் தற்போதைய தேவைகளை அடிப்படையாக கொண்டது என்று அவர் மக்களவையில் எழுப்பப்பட்ட வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கையில் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.